Hello viewers, welcome back S K real estate Chennai. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்லாவரம் பக்கத்தில் பொழிச்சலூர் லொக்கேஷனில் வந்து அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் நாலு வீடு, அதில் ரெண்டு வீடு சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ரெண்டே ரெண்டு வீடு தான் அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் ரேட்லேயே உங்களுக்கு வந்து இங்கே தனி வீடே நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. பக்கத்தில் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் ஒரு ஐம்பது ரூபா பட்ஜெட்டில் போயிட்டுருக்கு. நம்ம தனி வீடே ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா தான் கொடுக்குறோம். இதில் ரெண்டு வீட்டுக்கு மட்டும் தான் கார் பார்க்கிங் கொடுத்துருக்கோம். மீதி ரெண்டு வீடு வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் இல்லாமல் தான். இந்த ஃப்ரண்ட்டில் இருக்க வீட்டுக்கு வெளியிலே வந்து கார் பார்க்கிங் கொடுத்துட்றோங்க. இப்போ அந்த பார்த்துட்டு இருக்க வீட்டுக்கு எல்லா வீடுமே உங்களுக்கு தனித்தனியாக செட் பேக் விட்டு தான் பில்ட் பண்ணியிருக்கோம். ரோ ஹவுஸ்னால உங்களுக்கு பக்கத்தில் ஒட்டி இருக்கும்னு நினைக்க வேண்டாம். எல்லாமே இந்த வீட்டுக்கு செட் பேக் இருக்குது, பின்னாடியும் செட் பேக் இருக்குது, எல்லா வீட்டுக்குமே செட் பேக் இருக்குது. லாஸ்ட் வீடு இப்போ தான் வந்து வாசக்கால் நட்டுருக்காங்க. அந்த லாஸ்ட் வீட்டுக்கு அந்த பக்கமும் செட் பேக் இருக்குங்க. இதில் சென்டரில் இருக்க ரெண்டு வீட்டுக்கு தான் நம்ம கார் பார்க்கிங்கே கொடுக்குறோம். எல்லா வீட்டுக்குமே ரோ ஹவுஸ்னால எல்லாமே உங்களுக்கு ஜாயிண்ட்டில் வரும்னு நினைக்காதீங்க. இபி போர் எல்லாமே நம்ம வந்து செப்பரேட்டாக கொடுத்துட்றோம். ரெட் பிரிக்கில் தான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோங்க. ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் ஏரியா தான். இதுக்கு ரெண்டு தெரு தள்ளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனேஜ் மெட்ரோலாம் வந்துருச்சு. இன் ஒன் இயருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாக்குள்ளேயும் உங்களுக்கு ட்ரைனேஜ் மெட்ரோ ஃபெசிலிட்டி எல்லாமே வந்துடும். அப்போ வந்து வாங்குனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பட்ஜெட் ஒரு பத்து லட்ச ரூபா அதிகமாக சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து கம்மியான பட்ஜெட்டில் அப்பார்ட்மெண்ட் ரேட்லேயே கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம அந்த வீட்டுடைய ஹால் வந்து பார்த்துட்ருக்கோங்க. நல்ல ஒரு six hundred square feet land ஏரியாவில் உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங்கு, நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹால் தான் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. இந்த இடத்துல நீங்கள் வந்து டிவி யூனிட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே கஸ்டமர் சாய்ஸ் தான். பெயிண்டிங் டைல்ஸ் எல்லாமே இந்த இடத்துல வாஷ் மிஷின் ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். இது கிச்சன் ஏரியா வருங்க. எல்லா வீடுமே நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி தான் பில்ட் பண்ணியிருக்கு. ஸோ நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து அப்பார்ட்மெண்ட்டில் போய் வாங்குறதுக்கு ஒரு இண்டிவிஜுவலாக ரோ ஹவுஸ் டைப்பில் தனி வீடாகவே நீங்கள் வாங்கிக்கலாம். ஃப்யூச்சரில் நீங்கள் மேலேயும் வந்து பில்ட் பண்ணிக்கலாங்க. கரெக்டாக ஜிஎஸ்டிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். பஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு மீட்டர் தாங்க வரும். வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். கரெக்டாக பொழிச்சலூர் சிவன் கோயில் வரும், அதுக்கு ஆப்போசிட் ரோடு. அனகாபுத்தூர் வழியாகவும் நீங்கள் வரலாம், குருசாமி நகர் வழியாக. அந்த பக்கம் வந்தீங்கன்னா ஒரு one point five kilometre. Pozhichalur வழியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர் வருங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் ஒரு சின்ன லாபி ஏரியா. இன்னும் கரண்ட் கனெக்ஷன் கொடுக்கல, கொடுக்காமலே உங்களுக்கு வந்து வீடு நல்லா வெளிச்சமாகவே இருக்குது செட் பேக் விட்டு கட்டினதுனால. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு, இது அட்டாச்சு டாய்லெட்டு, இது வந்து பால்கனி வருங்க. அப்புறம் அந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். இது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா attach toilet plus cupboard work எல்லாமே பண்ணியிருக்கோம். வாங்க மேலே போயிட்டு டெரஸ் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். இந்த இடத்துல நீங்கள் வந்து வாஷிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கேயே வாஷ் பண்ணி நம்ம வெளியில் வந்து காய போட்டுக்கலாங்க. டெரஸ் போகிற வழியில் உங்களுக்கு ஒரு சேஃப்டி கேட் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கூலிங் டைல்ஸ், ஒயிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. டேங்க் இருக்குது, ரெண்டு டேங்க்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா போர் வாட்ரு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சம்ப்லேருந்து வர வாட்டர் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கான இதுதான். ஃபுல்லாகவே ரெசிடென்ஸ் ஏரியா பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே செட் பேக் விட்டு தான் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வீடும் அது பக்கத்தில் இருக்க வீடும் தான் அவைலபிள் இருக்குது. Land six hundred, building thousand hundred, rate வந்து ஃபிஃப்டி எயிட் வரும். கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணலாம். சிஎம்டி அப்ரூவ்டு லேண்டு பில்டிங் ரெண்டுமே எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளே வந்து பேங்க் லோன் பண்ணி கொடுத்துருவோங்க.
Okay, thank you. இதே மாதிரி ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியோட நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். Okay, thank you. இங்கே அப்பார்ட்மெண்ட் வியூவெல்லாம் பக்கத்தில் பண்ணியிருக்காங்க. டபுள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டே ஒரு அறநூறு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி தனி வீடு வாங்கிட்டு போயிடலாங்க. Pallavaram nearby. Thank you.